வாடிக்கையாளருக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு விரைவில் நிறைவேறட்டும். திருப்பூர் காங்கேயம் ரோடு நல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில் உள்ள Muthanampalayam போகிற வழியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 3.5 சென்ட் அளவுள்ள இடத்துல இருக்குது. ஓட்டு வீடு 2 போர்ஷனாக இருக்குது. இதைய லைன் வீடு வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. இப்போது இந்த ப்ராப்பர்ட்டி 30 அடி ரோடு பேஸில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல 30 அடி ரோடு இருக்குது. நல்லா வைடு அதிகமான ஏரியா. இடமும் அதே மாதிரி 30க்கு 50 அளவுள்ள இடமா இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அடுத்து ஏதாவது மாற்றி கட்டுற மாதிரி இருந்தால் அருமையாக கட்டலாம். இதோட வாடகை இப்போ ஒரு 8000 ரூபா வந்துட்டுருக்கு. இப்போதைக்கு இடத்த வாங்கி போட்டுட்டு அப்புறமா ஒரு வாடகை வாங்கிட்டு நம்ம பணம் இருக்கிறப்போ வீடு கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக சூட் ஆகும். இதில் ஒரு வாட்டர் லைனும் ஒரு EB லைனும் இருக்குது. ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1600. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.